வணக்கம், welcome to Skanda Nakshatra astrology YouTube channel. இப்போ நம்ம இவ்வளோ நாளாக நம்ம ஜோதிடம் யாருக்கு தேவை, ஜோதிடத்தோட அடிப்படை, என்னுடைய இன்ட்ரடக்ஷன் இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம டைரெக்டாக ராசி பலன்களுக்கு போயிடுவோம். இப்போ முதல்ல நம்மளுடைய சேனலில் ராசி பலன் அப்படிங்கிறதுக்கு முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா சனிப்பெயர்ச்சி பலன்கள் வச்சு நம்ம முதல்ல ஆரம்பிச்சிருவோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து சனிப்பெயர்ச்சிக்கான பலன்களை பார்ப்போம். முதல் ராசியான மேஷ ராசிக்கு இன்றைக்கி சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்த்துருவோம். சனி சனி பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூணாம் மாதம் இருபத்தொம்போது twenty nine three twenty twenty ஃபைவ்க்கு டிரான்சிஷன் ஆயிடுச்சு. ஸோ இந்த பலன் ரெண்டு மாதம் டிலே தான். முதல்ல நம்ம சேனல் வந்து ரீசெண்டாக தான் ஆரம்பித்தோம். இப்போது இந்த டிலே ஆல்ரெடி நமக்கு வந்து இந்த இந்த டிரான்சிஷன் இருக்கா, இந்த சனி பயிற்சி இருக்கா இல்லையான்ற டிபேட்டே நமக்கு போயிட்டு இருந்துச்சு. திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்னு இந்த வருஷம் அதிகமான கேப் இருந்துச்சு இந்த ரெண்டு பஞ்சாங்கத்துக்கும் சனி பயிற்சியில். ஸோ ஆல்ரெடி ரெண்டு மாதம் ஆனதால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ராசி பலன் வந்து சில பேர் வந்து ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க இந்த ரெண்டு மாதத்துலேயே. ஸோ ரொம்ப ஈஸியாக நீங்கள் பொருத்தி பார்த்துக்கிறதுக்கு இது ஒரு நல்ல பஃபர் டைமாகவே உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் இப்போ நம்ம வந்து ராசி பலனுக்கு போயிடலாம். முதல் ராசியான மேஷ ராசிக்கு நம்ம போயிடுவோம். சனி பயிற்சி மேஷ ராசிக்கு முதல்ல சனி எங்கேருந்து எங்கே டிரான்சிட் ஆகிறாருன்னா கும்ப ராசியிலிருந்து சனி வந்து மீன ராசிக்கு டிரான்சிட் ஆகிறார். இதுக்கு முன்னாடி அவர் இருந்தது வந்து கும்பராசி, அவருடைய ஆட்சி வீடு, அவருடைய ஃபேவரட் வீட்டிலேருந்து இப்போது பன்னெண்டாம் வீடு, அதாவது மேஷ ராசிக்கு பன்னெண்டாவது வீடான மீனத்துக்கு அவர் போகிறார். அது வந்து குருவோட வீடு. பேசிக்காகவே சனி வந்து குரு வீட்டுக்கு போகும்போது அவருடைய முழு செயல்திறன் கும்பராசியிலேருந்து எப்படி அவர் செயல்பட்டு இருந்தாரோ அதிலிருந்து ஒரு பத்து இருபது பர்சன்ட் கம்மியான செயல்திறன் தான் இப்போ இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு குருவோட வீடு, இயற்கையான சுபருடைய வீடு. ஸோ இது வந்து ஒரு அடிராசிக்கு பன்னெண்டில் சனி வந்திருக்காரு. இப்போ மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏழரை சனினா என்ன? ஒரு ராசிக்கு பன்னெண்டாவது வீடு ராசி, அப்புறம் ரெண்டாவது வீடு. சனி பகவானுடைய டைம் ஒரு ராசியை கடக்கிறதுக்கு அவர் எடுத்துக்கிற டைம் ரெண்டரை வருஷம். ஒரு ராசி கட்டத்தில் அவர் ரெண்டரை வருஷம் இருக்காருன்னா பன்னெண்டு ஜென்மத்தில் வராரு, அதாவது ராசிக்கே வராரு, அப்புறமா ரெண்டாம் ரெண்டாம் வீட்டுக்கு போகிறாரு. மொத்தம் ரெண்டரை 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 இந்த ஏழு ஏழரை வருடங்கள் தான் ஜென்ரலாக எல்லா ராசிக்குமே ஏழரை சனி அப்படின்னு நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவோம். இந்த ஏழரை சனியில் பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது அது விரய சனின்னும், ஜென்மத்துக்கு வரும்போது மேஷ ராசியிலே ரெண்டரை வருஷம் கழித்து வருவார் இல்லையா, அது ஜென்ம சனின்னும், இங்கேருந்து அது ரிஷபத்துக்கு போகும்போது, ரெண்டாவது வீட்டுக்கு போகும்போது அது வந்து பாத சனி அல்லது வாக்கு சனி எப்படி வேணாலும் டினோட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மூணு விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி அப்படிங்கிறது தான் மொத்தமாக ஏழரை சனி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ மேஷராசிக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகிடுச்சு தான். இது எப்படி இருக்கும்? பன்னெண்டில் இருக்கார் இல்லையா? முதலே சொன்ன மாதிரி இது ஒரு குருவோட வீடுங்கிறதால அவருடைய முழு சக்தியை அங்கே வந்து பிரயோகிக்க முடியாது. அதாவது கும்பத்தில் எப்படி இருந்தாரோ, மூலத்திரிகோணம் ஆட்சி வீட்டில் எப்படி இருந்தாரோ அந்த ஒரு ஃபுல் ஃப்ளெக்சடான ஒரு இன்டென்ட்டான ஒரு பவர் இல்லைன்னா கூட அவர் அந்த வீட்டில் ஒரு ப ஒரு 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 பொசிஷன் எடுத்திருக்கார் இல்லையா? இது விரய சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது விரயங்கள் ஆகும். அப்போ முதல்ல மேஷராசி என்ன பண்ணணும்? உங்களுக்கு செலவு அதிகமாகும். விரய சனிங்கிறதால செலவுகள் அதிகமாகும். எப்படி இதை நம்ம கனெக்ட் பண்ணலாம்? எப்படி செலவாகும்? வேஸ்ட்டான செலவுகள் அதை எப்படி நம்ம வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சனினாலே வாகனங்கள் அப்படின்னு ரிலேட் ஆகிடும் ஈஸியாக. ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுற பைக்கோ காரோ எதுவாக இருந்தாலும் அதுவாக ரிப்பேர் ஆகி செலவு வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே ஒரு நல்ல சர்வீஸ் சர்வீஸ் சென்டர்லேயோ ஒர்க் ஷாப்லேயோ போயிட்டு என்னென்னலாம் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் சொல்லி அதை சர்வீஸ் பண்ணி பர்ஃபெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு செலவு தான். பட் இருந்தாலும் நடு ரோட்டில் போய் நின்று பிரச்சனையாகி நீங்கள் வந்து பிரச்சனைகளை சந்திக்காமல், அவ அசௌகரியங்களை சந்திக்காமல் நீங்களே முன்னெச்சரிக்கையாக போயிட்டு அந்த அந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய பழுதை நீங்களே ப்ரோஆக்டிவாக ரெக்டிஃபை பண்ணி வண்டியை ஓட்டுனீங்கன்னா இது உங்களுக்கான பரிகாரம். இதுதான் உங்களுக்கான பரிகாரம். ஸோ செலவுகள் இப்படி தான் வரும், வீண் செலவுகள் தான் வரும். ஓகேங்களா? தேவையில்லாத அலைச்சல்கள் இந்த டைமில் உங்களுக்கு ஏற்படும். தேவையே இருக்காது. இப்போ சொன்ன மாதிரி இப்போ வண்டியை எடுத்துகிட்டே போகிறீங்க, முன்னாடியே நீங்கள் அந்த வண்டியை சரி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நடு வழியில் போய் நின்று பிரச்சனை ஆகிட்டு வண்டியை தள்ளிட்டு போக வேண்டிய அவசியம் இருக்காது. சிம்பிளாக செஞ்சு முடிக்க வேண்டிய வேலையை கூட ரொம்ப அலைஞ்சு செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஸ்விக்கிலேருந்து ஏதாவது ஆர்டர் பண்ணியிருப்பீங்க, கீழே போய் நீங்கள் வாங்கலான்ற நேரத்தில் போகும்போது லிஃப்ட் ரிப்பேர் ஆகிடும், நீங்கள் நடந்து தான் போகிற மாதிரி இருக்கும். இது தேவையில்லாத உங்களுக்கு எனக்குன்னே வருவீங்களாங்கிற மாதிரி நீங்கள் போகும்போது தான் அந்த இடத்துல அந்த பிரச்சனைகள் வரும். ஸோ இதெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபன் ஃபேக்டர் தான், ஃபன் ஃபேக்டராக நோட் பண்ணி சொல்கிறேன். பட் இந்த மாதிரியாக நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க தேவையில்லாத அலைச்சல். முக்கியமாக இந்த மாதிரி நேரத்தில் பன்னெண்டில் சனி வந்திருக்காருன்னும் போது டிஃபால்ட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா பிரதானமாகவே தூக்கத்தை கெடுக்கும். ஸோ இந்த நேரத்தில் மேலும் நீங்கள் வந்து நான் நெட்ஃப்ளிக்ஸில் சீரீஸ் பார்க்குறேன், இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்க்குறேன், இல்லை நானே ரீல்ஸ் க்ரியேட் பண்ணி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கையில் எடுத்து வச்சுட்டு ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் உட்காந்துட்டு காலையில் திருப்பியும் ஒரு ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டு ஆஃபீஸ்லாம் போனீங்கன்னா இதுவே உங்களுடைய உடல்நிலையை பயங்கரமாக பாதிக்கும். ஸோ தூக்கத்தை பர்ஃபெக்டாக ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் இந்த அலைச்சல், தூக்கமின்மை இதெல்லாம் வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும்.
இந்த டைமில் இன்னொரு முக்கியமான விஷயம்னா, யாருக்கும் போயிட்டு வாக்கு தராதிங்க. நான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், இந்த விஷயத்த நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு நீங்கள் வாக்கு கொடுத்தீங்கன்னா உங்களோட வேலையே முதல்ல உங்களுக்கு செய்யறதுக்கு யாராவது ஒரு உதவி தேவை. அப்படின்னும் போது நீங்கள் போயிட்டு வேற ஒருத்தர் வாக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த வாக்கு தவற தவறி போகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். இதனால் உங்களுக்கு வந்து தேவையில்லாத கெட்ட பேர் தான் வரும். ஸோ வாக்கு யாருக்கும் கொடுக்காதீங்க. யாருக்கும் கேரண்டி சைன் போடுறது, சும்மா போயிட்டு சாட்சிக்கு கூட யாருக்கும் சைன் போட்டுறாதீங்க. நாளைக்கு அவன் பணம் கட்டல தான் உங்களை தான் வந்து பிடிக்கிற மாதிரியான சூழ்நிலைலாம் ஏற்படும். தான் ஏழரை சனியோட மகிமை. ஸோ இந்த நேரத்தில் வந்து டூர் பிளான்ஸு இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா தேவையில்லாத அசௌகரியங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு நம்மளே வழிவகுக்கிற மாதிரியான செயல்களில் நம்ம செய்யாமல் இருக்கிறது நல்லது. அப்படியே நீங்கள் டூர் போகணும் அப்படின்னு நினச்சா கூட நல்ல ஒரு டிவைன் டூராக வழிபாட்டு தலங்களுக்கு போயிட்டு சாமி பார்த்துட்டு வர்றது நல்லது. இந்த மாதிரியான ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு ட்ராவலாக அதை மாற்றிக்கோங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் வீண் அலைச்சல் அப்படிங்கிறது வரும்னும் போது இந்த மாதிரி இன்ப சுற்றுலாவாக இல்லாமல் ஒரு ஆன்மீக சுற்றுலாவாக நீங்கள் அதை மாற்றிக்கிறது நல்லது. நான் ஆன்மீக சுற்றுலான்னு ஒன்று இங்கேருந்து நான் வந்து ரிஷிகேஷ் போகிறேன், கேதார்நாத் போகிறேன், மானசரோவருக்கு ட்ரெக் பண்ணி போகிறேன்லாம் போகாதீங்க. அதுவும் ஒரு டூ மச் ஆஃப் ஸ்ட்ரெயின் தான். அந்த மாதிரி நான் போக சொல்லலை. உங்கள் வீட்டு அருகாமையில் இங்கேருந்து நீங்கள் கும்பகோணமே கூட பார்த்துருக்க மாட்டீங்க முதல்ல. ஸோ அதனால் முதல்ல அங்கே போங்க. அந்த மாதிரியான வழிபாட்டு தலங்களுக்கு மாதிரிலாம் டூர் போங்க. இன் இன்ஸ்டெட் ஊட்டி, கொடைக்கானல் ஃப்ரெண்ட்ஸோட சில் அவுட் பண்ணுற மாதிரியான டூர்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரியான வழிபாட்டு தலங்களுக்கு டூர் போங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் எதனா ஏடாகூடமான யாருக்கும் நம்ம மாட்ட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அதை தவிர்த்துறது நல்லது. இந்த ஒரு படத்தில் பெல் அடிச்சுட்டு பெல் அடிச்சுட்டு பசங்க ஓடி போய் ஒளிஞ்சிப்பாங்க பார்த்தீங்களா? நீங்கள் இப்போ போய் பெல் அடிச்சுட்டு ஒளிஞ்சிருந்தீங்கன்னா இத்தனை வருஷமாக, இன்றைக்கி அடித்த உடனே முதல் பெல் அடிக்கிறதுக்கு முதல்ல கை போகிறதுக்கு முன்னாடி கதவை திறந்துருவாங்க, மாட்டிக்குவீங்க. ஸோ அதனால் இது வரைக்கும் இது வந்து நான் பண்ணுறது வந்து தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் இந்த வேலையை நான் பண்ணிகிட்ருக்கிறேன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு செயல் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த கட்டத்தில் இந்த காலகட்டத்தில் அதை செய்யாமல் தள்ளி போடுறது தவிர்க்கிறது நல்லது. ஸோ இது வந்து சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுக்கான பலன். இப்போ சனி வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி சனிக்கு வந்து விசேஷ பார்வைகள் உண்டு. சனிக்கு பார்த்தீங்கன்னா விசேஷ பார்வையாக மூணு பத்தும் சேர்த்து சனிக்கு மொத்தம் மூணு பார்வைகள், மூணு ஏழு பத்து. ஸோ சனி இப்போ பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது மட்டும் அல்லாமல் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்லையும் இம்பேக்ட் ஆகும். பொதுவாகவே சனியோட பார்வைகள் நன்மையை தவிர்த்து அதிகமான தீமை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கான்செப்டில் எடுத்துக்கணும். அது கெடுக்கும் தான் நம்ம எடுத்துக்கணும் சனியோட பார்வை. அப்படி இருக்கும்போது நம்ம எந்த இடத்துலலாம் உஷாராக இருக்கணும் அப்படின்னா, சனி இப்போ உங்கள் உங்களுடைய ராசிக்கு மேஷ ராசிக்கு பன்னெண்டில் இருக்கிறாரு. அங்கேருந்து அவருடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா ரிஷப வீட்டில் விழுது. ரிஷபம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது வீடு. மூணாம் பார்வையை ரெண்டை பார்க்குறாரு. ஸோ ரெண்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், ஓகேங்களா? முக்கியமாக நீங்கள் வந்து வீட்டில் உங்களுடைய வீட்டில் குடும்பத்தில் நீங்கள் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை பார்த்து பிரயோகம் பண்ணணும். ரொம்ப ஹார்ஷான வார்த்தைகளோ உங்களுடைய வார்த்தைகள் வந்து ரொம்ப இந்த நேரத்தில் ரொம்ப சென்சிட்டிவாக எடுத்துக்கொள்ளப்படும், ஓகேங்களா? ஸோ குடும்பத்தில் உங்களுடைய பேச்சு கொஞ்சம் கனிவாக கொஞ்சம் கன்வின்சிங்காக இருக்க மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை தேவையில்லாத குடும்பத்தில் சிக்கலில் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு போய் அமைஞ்சிடும். ரெண்டாவது, இது வந்து தனஸ்தானம்னு சொல்லும். கேஷ் ஹேண்ட்லிங்கில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஆப்வியஸ்லி இந்த இந்த மாதிரியான நேரத்தில் நார்மலாகவே நம்ம கொஞ்சம் கருமித்தனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். ஸோ அதை நீங்கள் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக அந்த கருமித்தனத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க. எங்கே தேவையோ அங்கே செலவு பண்ணுங்கள், எங்கே தேவையில்லையோ அங்கே செலவு பண்ணாதீங்க. இந்த மாதிரி கேஷ் ஹேண்ட்லிங் டெக்னிக்ஸாக கொஞ்சம் தெரிஞ்சு நீங்கள் பய நீங்கள் வந்து பயனடைஞ்சிங்கன்னா அது நல்லது. ஸோ வருமானம் கையில் நிற்காது, காசு கையில் நிற்காது. உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃப்க்கு கையில் கொடுத்தோ இல்லை பெரியவங்க கையில் கொடுத்தோ கேஷ் ஹேண்ட்லிங் பண்ணிங்கன்னா இந்த நேரத்தில் ரொம்ப நல்லது. ரொம்ப நாளாக இந்த கண்ணு பிரச்சனைகள் எதனா இருக்குது, ஐசைட்டில் எதனா இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா இது கரெக்டான டைம். நீங்கள் கரெக்டான ஒரு டாக்டரை பார்த்து இந்த ஐசைட்ஸ்லாம் செக் பண்ணி பர்ஃபெக்டாக நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத இந்த மாதிரி ஐசைட்ஸ்லாம் வந்து ஆரம்பத்திலே நீங்கள் பார்க்காம விட்டிங்கன்னா இது அதிகமான பவர் ஆகி போகிறதுக்கோ இல்லை ஹை காம்ப்ளிகேஷன்ஸ் கொண்டு போய் வர்றதுக்கோ சான்சஸ் இப்போ உண்டு. ஏன்னா ரெண்டாம் பாவத்தை அவர் பார்க்குறாரு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக உங்களுக்கு ஆறை பார்க்குறாரு. இது வந்து ஒரு வகையில் நல்லது தான். இது என்ன தான் வந்து சனியோட பார்வை கெடுதல் செய்யும் அப்படின்னா கூட இதை ஆறாம் பாவத்தை தான் பார்க்குறாரு. ஆறாம் பாவம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. உங்களுடைய எதிரிகள், கடன், பகை இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஸ்தானம் ஆறாம் பாவம். ஸோ இதை வந்து சனி சரியான ஏழாம் பார்வையாக சரி நேராக பார்க்குறதால உங்களுடைய கடன்கள், உங்களுடைய எதிரிகளால் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய தொல்லைகள், உங்களுடைய பகை, கடன், நோய், தீராத நோய். இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ ஏதாச்சும் ஐசைட்டில் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா இது ரைட் டைம். நீங்கள் இதை இந்த நேரத்தை நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு டாக்டர், நல்ல டாக்டராக பார்த்து இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் ரிசால்வ் பண்ணுறதுக்கான டைமாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி உங்களுக்கு விரயம் இருக்கிறதால இது இந்த மாதிரி விரயங்களை நீங்கள் வந்து நல்ல விஷயங்களுக்கு, சுப விரயங்களை நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு.
என்னதான் ஆறாம் பாவம் வந்து ஒரு அசுபமான ஒரு பாவ ஒரு ஒரு பலன்களை காரகத்துவங்களை வச்சுருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்ன மாதிரி ருணரோக சத்துருஸ்தானமாக இருந்தாலும் ஆறாம் பாவம் வந்து உத்தியோகஸ்தானமாகவும் கருதப்படுது. ஸோ நிறைய பேர் நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கங்களே ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் சம்பளத்துக்கு வேலைக்கு போகக்கூடிய ஆட்கள் தான் நிறைய பேர் இருக்கும். ஸோ இது வந்து இந்த உத்தியோகம் அப்படிங்கிற குறிக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த ஆறாம் பாவம் தான். ஸோ இதை சனி நேராக பார்க்குறதால உங்களுடைய ஜாப் செக்யூரிட்டியை முதல்ல நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கோங்க. வேலை இடத்துல மேல் அதிகாரிங்க கிட்ட பேசும்போது பா வார்த்தையை விட்டுறாதீங்க, பார்த்து கனியாகவே பேசுங்க. இந்த நேரத்தில் எந்த விதமான ஜாப் சேஞ்சஸும் பண்ணாதீங்க. அப்படியே ஜாப் சேஞ்சஸ் பண்ணி தான் ஆகக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் உங்களுடைய பூர்வீக இருப்பு இடத்தை விட்டுட்டு வேறு மாநிலத்துக்கோ இல்லை வேறு நாட்டுக்கோ போகிற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தால் மட்டுமே நீங்கள் இதை பார்க்கணுமே தவிர, ஏன்னா சனி பன்னெண்டில் வந்தாருன்னா நேட்டிவ் பிளேஸ்லேருந்து வெளியே போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரும். ஸோ அந்த மாதிரியாக நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணுமே தவிர, நான் இந்த என் மேனேஜரை பிடிக்கல, என் கம்பெனி பிடிக்கல, நான் அதிகமான சம்பளம் வாங்க போகிறேன், இந்த மாதிரி காரணத்தை வச்சு வேலை மாற்றத்தை முன்னெடுக்காதீங்க. மேல் அதிகாரிங்கிட்ட கொஞ்சம் கனிவாக பேசுங்க. ஏன்னா இது உத்தியோகத்தை பாதிக்கப்படக்கூடிய நேரம். இது நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்தது பத்தாம் பார்வை. பத்தாம் பார்வையாக சனி வந்து உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறார். இதனால் உங்களுக்கு என்ன கூடிய என்ன இஷ்யூஸ் வரும்னா, முதல்ல உங்களுடைய ஃபாதர் தகப்பனாருடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒன்பதாம் பாவம்ன்றது பிரதானமாக தகப்பனாரை குறிக்கக்கூடிய பாவங்கிறதால சனி அங்கே பத்தாம் பார்வையாக பார்க்குறதால அவருடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அவர் மெடிக்கல் செக்கப்லாம் எடுத்து அதை என்ஷூர் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி நேரத்தில் இந்த பூர்வீக சொத்துக்கள், இந்த மாதிரி பங்காளிகள் பங்கு போடுவீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி உங்களுடைய பூர்வீக சொத்தில் ஷேர் கேட்குறேன், இப்போ நான் போயிட்டு இதை நான் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது, இல்லை தள்ளி போகிறது நல்லது. ஏன்னா இந்த நேரத்தில் இதெல்லாம் பிரச்சனைகளில் போய் முடியக்கூடிய காலங்கிறதால அதெல்லாம் நீங்கள் இப்போ முன்னெடுக்காமல் இருக்கிறது நல்லது. அது அப்படியே அதுக்கான நிர்பந்தம் ஏற்பட்டாலும் அந்த அந்த கட்டத்தில் பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ, என்ன இதுதான் உங்கள் ஷேரா அப்படின்ற மாதிரி இருந்தால் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வர்றது நல்லது. இந்த நேரத்தில் அதை நம்ம பிரச்சனையாக முன்னெடுத்தோம்னா அது நமக்கு தான் வந்து பாதகமாக போய் முடியும். வேலை இடத்துலையும் சரி, நம்ம பர்சனலான இடத்துலையுமே சரி, நம்மளுடைய குடும்பம் எங்கேயுமே சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்க பிரச்சனையில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த நேரத்தில். இது எல்லா பிரச்சனைகளை விடவும் இப்போ நான் சொல்கிற இந்த கடைசியான ஒரு விஷயம்தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் தலையிடாதீர்கள். இது நாளைக்கு உங்களுடைய ப்ரைமரி இஷ்யூவாக, உங்களுடைய பிரதான இஷ்யூவாகவே, பிரச்சனையாகவே இது மாறத்துக்கான நேரம். ஸோ அடுத்தவங்க பிரச்சனையில் தலையிடாதீங்க.
இப்போ நான் சொன்ன இந்த சனி பயிற்சி பலன்கள் மேஷராசிக்கு இது பொதுவான பலன் மட்டும்தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம் அப்படிங்கிறத பொறுத்தும், உங்களுக்கு என்ன தசை போயிட்டுருக்கிறதுன்றத பொறுத்தும், அந்த தசாநாதனுடைய தன்மை, அவர் சுபரா அசுபரா, அவர் எந்த பாவகத்துக்குடையவர், அவர் என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்காரு, இதெல்லாம் வச்சு தான் உங்களுடைய ஆக்சுவலான ப்ரிடிக்ஷன் உங்கள் லைஃப் டைமில் ஒர்க் ஆகும். இப்போ நான் சொன்ன சனி பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது இந்த டைமில் நீங்கள் பண்ணக்கூடிய முன்னெடுக்கக்கூடிய செயல்களை எப்படி பிளான் பண்ணணும், எப்படி திட்டமிடணும் அப்படிங்கிறத மட் அப்படிங்கிறதுக்கான மட்டுமே இதை நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர இதுதான் உங்களுடைய நூறு சதவீதம் இதுதான் உங்களுக்கு செயல்படுமானா இல்லை. இது உங்களுக்கு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பொதுவாக எல்லாருக்குமே இது பொருந்தும். இதுலேயுமே ஒரு ஒரு ராசிக்கும் மூணு நட்சத்திரங்கள் இருக்குது, ஒன்பது சாரங்கள் இருக்குது. இதில் ட்ராவல் பண்ணும் பொழுதும் சனி பகவானுங்கிறது ரெண்டரை வருஷமாக இன்றைக்கி மார்ச் மாதம் ஆரம்பித்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலேயே டப்புன்னு ஜம்ப் ஆக மாட்டார். இந்த இரண்டரை வருடங்கள் அவர் என்ன பண்ணுவார்னா அந்த ஜேர்னி இந்த ஒன்பது சாரங்கள்லேயுமே அவர் அவர் கடந்து போய் தான் அடுத்த ராசியை போய் அடைவார். இதுதான் ரெண்டரை வருஷம் பீரியட். இந்த ஒரு ஒரு நட்சத்திர சாரத்தில் அவர் போகும்பொழுதுமே பலன்கள் மாறும். இதை எப்படி நம்ம பார்க்கலான்னா, நம்மளுடைய சேனல்லையுமே மாத ரா ராசி பலன்கள், வார ராசி பலன்கள் அப்படிங்கிற ப்ரிடிக்ஷன் சொல்லும் போதுமே நான் அதை கவர் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லிவிடுவேன். இது ஒரு பொதுவான பலன். இப்போ குறுகிய காலத்தில் நீங்கள் திட்டமிடுறதுக்கு இந்த பலனை நீங்கள் வந்து பொருத்தி பார்த்து நீங்கள் உங்கள் பிளானை நீங்கள் போட்டிங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லை, இது கூடவே நமக்கு வந்து இப்போ நான் உங்கள் இதில் வந்து ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறாரு, அப்பாவுடைய ஹெல்த்தில் நம்ம வந்து கவனமாக இருக்கணும்னு சொன்னேன். அது கூட இப்போ குருவும் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக நம்ம ஒன்பதை பார்க்குறாரு. குருவும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏழாம் பார்வையாக ஒன்பதை பார்க்குறாரு. இதனால் வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கான வரக்கூடிய நற்பலன்களும் வரும். இதை பார்த்தீங்கன்னா டீட்டெயில் ப்ரிடிக்ஷன் நான் குரு பயிற்சியில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது வந்து வெறும் சனி பயிற்சி. சனி பன்னெண்டாம் இடத்துல வந்திருக்காரு, அவருடைய இம்பேக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். வரக்கூடிய வீடியோக்களில் நான் மற்ற ராசிக்கான சனி பயிற்சி பலன்களை முடிச்சுட்டு ராகு கேதுக்கான பயிற்சிகளும் அதுக்கான பலன்களும் குரு பயிற்சிக்கான பலன்களும் நான் வந்து என்னுடைய நம்மளோட சேனலை நம்ம தொடர்ந்து போடுவோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நான் பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்கு உங்களுடைய பர்சனலாக உங்களுடைய ஹாரோஸ்கோப் நீங்கள் பார்த்து கன்சல்ட் பண்ணனாலும் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பர் லாஸ்ட்டாக வரும், அதை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய உங்ககிட்ட ஹாரோஸ்கோப் இல்லைனாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம ஹாரோஸ்கோப் ப்ரிப்பேர் பண்ணி கன்சல்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.